அவன்யாபுரம் கிராமத்துல ஒரு அக்கா வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க பொண்ணை அவங்க தான் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டு வேலை பார்த்து தான் அந்த பொண்ணோட சாப்பாடு செலவு எல்லாத்தையுமே அந்த அக்கா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன சாந்தி, இன்னைக்கு வேலைக்கு போகலையா? வீட்டிலே உக்காந்துருக்கிற? மணி ஆயிடுச்சு, இந்நேரம் பறந்து கட்டிக்கிட்டு ஓடி இருப்பியே, என்னாச்சுமா?
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? உடம்பு ரொம்ப வாட்டி எடுக்குது பார்த்துக்கங்க. 2 நாளாக உடம்பு ஒன்றும் முடியல. அதனால தான் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல உக்காரலாமேன்னு உக்காந்துருக்குறேன். இல்லைன்னா நான் இருக்கிற இருப்புக்கு இந்நேரம் ஓடி இருக்க மாட்டேனாக்கா.
லீவு போட வேண்டியதானம்மா? அப்படி கஷ்டப்பட்டு அந்த வேலைக்கு நீ போய் ஆகணுமா? ஒரு 2 நாள் ரெஸ்ட்டை போட்டேன்னா தானே உன் உடம்பு நல்லா இருக்கும்.
ஏன்க்கா நான் இதில் லீவு போட்டேன் அந்த அம்மா என்னைய ஆஞ்சு தள்ளிப்பிடும். சரிங்க்கா நான் கிளம்புறேன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த அக்காவும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. அம்மா அம்மா.
ஏண்டி உன்னைய காலையில் எத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்கேன்? 9 மணிக்குள்ளே இங்கே வீட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். நீ என்னமோ 10 மணிக்கு கை காலை வீசிக்கிட்டு நடந்து வர. எனக்கு பசிக்காதா? போய் சமைக்கிற வேலை தானே நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற.
அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, அதனால தான் வீட்டிலே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வந்தேன். ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குமா.
சரி சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. வீட்டுக்குள்ளே போய் சட்னி அரைச்சி சாம்பாரை வச்சு இட்லியை ஊற்று போ. அதுக்கு முன்னாடியே போய் டீயை போட்டு கொடு எனக்கு. எப்பப்பா உன்னைய வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. பேசாட்டு வேற ஆளை வேலைக்கு சேர்க்கலாம்னாலும் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிற.
அம்மா அம்மா இனிமேல் சரியாக வந்துடுறேம்மா. தயவு செஞ்சு வேற ஆள்லாம் பார்க்காதீங்க. இனிமேல் கரெக்டாக வந்து வேலை பார்க்குறேம்மா. பாலை அடுப்பில் வச்சுருவோம், மித்த வேலையெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எப்பா முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது. பாலை வச்சுட்டு அதே இடத்துல யோசிச்சுக்கிட்டே அவன் நின்றுக்கிட்டு இருந்தா.
என்ன ஏதோ தீர வாசனை வருது. ஐயோயோ அடியே அடியே, பாலெல்லாம் தீஞ்சி கருகி போய்கிட்டு இருக்குது. என்ன தடி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? ஐயோயோயோ, இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை. பாலை வச்சுட்டு அப்படி என்னதாண்டி உனக்கு யோசனை? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? வந்ததுலேருந்தே நீ சரியே இல்லை. என்னதான் உனக்கு பிரச்சனை? காசு கொடுத்து தானே வேலைக்கு வர வைக்கிறோம், ஏதோ ஓசியில் வந்து வேலை பார்க்குற மாதிரி இந்த பாடு படுத்திக்கிட்டு இருக்கிற.
அம்மா கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருந்துச்சுமா, அதனால தான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலம்மா, மன்னிச்சிருங்கம்மா.
ஏண்டி உன்னால் முடியலன்னா வீட்டிலே லீவு போட்டு இருக்க வேண்டியதானே? இங்கே வந்து ஏன் உசுரை வாங்குற? இப்போ இந்த பாத்திரத்தை தேய்ச்சி கழுவுனா கூட போகாது, நான் தூக்கி தான் போடணும். என்னத்தை தான் பண்ண? உன்னால் ஒரு பாத்திரம் தான் வேஸ்ட்டு.
வீட்டுக்குள்ளே போய் பெட்ரூம் கிட்ட வீடு கூட்டிக்கிட்டு இருந்தா அவ. ஐயோ என்னால் முடியல கடவுளே, கொஞ்ச நேரம் இந்த பெட்லேயே உக்காந்துக்குவோம், எந்திரிச்சேன்னா கீழேயே விழுந்துருவேன் போலயே.
என்னடி இங்கே வந்து சௌரியமா பெட்டில் உட்காந்துருக்குற? உன்னை வீடு கொட்ட சொல்லி தானே அனுப்புனேன். என்ன நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிற? இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா வேலைக்கு வேணான்னு சொல்லிவிடுவேன் பார்த்துக்க. முடியலன்னு தெரியுதுல, வீட்டுக்கு கிளம்பி போடி. சும்மா வந்து உபத்திரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. நாளைக்கு வா போ.
மன்னிச்சிருங்கம்மா, உடம்பு சரியில்லை. சரிங்கம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் நாளைக்கே வரேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியல.
ஒழுங்கா நாளைக்கு கரெக்டாக வரணும், புரியுதா? இங்கே வந்து ஏட்டிக்கு பிடிக்க வேலைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
அப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்ட கிளம்பி போனான்.
வீட்டுக்கு போனதுமே அடிச்சு போட்ட மாதிரி அவ தூங்கிக்கிட்டு இருந்தா. அம்மா அம்மா எந்திரிங்கம்மா, என்னாச்சு? வந்ததுலேருந்து இப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தீங்க. பாவம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை போல, காய்ச்ச கொதிக்குது. சரி சரி, நாம போய் அம்மாவுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வருவோம். கண்ணு என்னம்மா, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லடா, அம்மாவை தொல்லை பண்ணக்கூடாது என்ன? அம்மா கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்குறேன், அப்போ தான் எனக்கு உடம்பு சரியாகும். உனக்கு நான் சாப்பாடை ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன், நீ போய் எடுத்து வச்சு சாப்பிடு என்ன? அப்படிங்களாம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையுமே நான் ஏதாவது சமைச்சு தரலான்னு பார்த்தேன். சரிங்கம்மா, நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் எடுத்து தரேன் என்ன? அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மாவும் நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே போய் சாப்பிடவும் ஆரம்பிச்சா. ஒரு வழியாக நைட்டும் ஆச்சு. காலையில் விடிஞ்சதுமே அந்த வேலை செய்கிற வீட்டில இருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருந்தது. பாட்டி, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நாளைக்கு வருவாங்க பாட்டி, கோச்சிக்காதீங்க என்ன? பாவம் அம்மா, ஃபோன் பேசக்கூட முடியல அவங்கனால, இல்லைன்னா நல்லா எந்திரிச்சு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சரி சரி, நம்ம போய் அம்மாவுக்கு ஏதாவது சமைச்சு இன்னைக்காச்சும் கொடுப்போம். அந்த பொண்ணு அவங்க அம்மாக்காக வீட்டுக்குள்ளே போய் சமைச்சிக்கிட்டு இருந்தா. அம்மா அம்மா இந்தாங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக சாம்பாரும் சட்னியும் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த கெட்னி சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்மா, இந்தாங்க சாப்பிடுங்க. கண்ணு, அம்மாக்காக சமைச்சிட்டு வந்தியாடா? உன்ன மாதிரி ஒரு குழந்தை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் முடியலன்னதுமே எனக்காக போய் சமைச்செல்லாம் என் குழந்தை எடுத்துகிட்டு வந்திருக்கு. அவங்க அம்மாவும் உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க அம்மா கூட அவளும் வழக்கம் போல் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. ஒரு வழியா அடுத்த நாளும் ஆச்சு. கண்ணு, அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன்னு, அம்மாவுக்கு உடம்பு நல்லாயிருச்சு, நீ வீட்டை பார்த்துக்கம்மா சரியா? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிட்டு சமத்தா வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியே எங்கேயும் போகக்கூடாது என்ன? சரிங்கம்மா, நான் வெளியே எங்கேயும் போகல, நீங்கள் பத்திரமா போயிட்டு வீட்டுக்கு வாங்க என்ன? ரொம்ப உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. சரிடாம்மா, அம்மா போயிட்டு வரேன் என்ன? அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கிளம்பி வேலைக்கு போனாங்க.
நீ எதுக்குடி இங்கே வர? உனக்கு வேலையே நேத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீ வேலைக்கு வரவே தேவையில்ல, வீட்டிலே இருந்துக்க.
அம்மா முடியலன்னு தானம்மா லீவு போட்டேன், அதுக்கு என்னம்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்னால் சமைக்க முடியாதுன்னு தான் நான் வேலைக்கு ஆளே போட்டேன். இங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தால் நான் எப்படி வேலைக்கு வச்சுக்க முடியும்? நல்லா வேலை பார்க்குறவங்கள பார்த்து வேலைக்கு சேர்த்துட்டேன். நீ இங்கேருந்து கிளம்பிக்கிட்டே இருக்கலாம்.
அந்த மாதிரி சொல்லவும் சோகமாக அவ வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனதுமே ரொம்ப சோகமாக அதே இடத்துல உட்காந்துருந்தா. வாமா வந்துட்டியா? எங்கடா கண்ணு போயிருந்த? வீட்டில் செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படியே இருக்கு, நீ சாப்பிடலையாம்மா? அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வேலைக்கு போயிருந்தீங்க, உடனே வந்துட்டீங்க, எப்படி?
அதுவும் உங்கள் மூஞ்சி வேற வாடி போயிருக்கு. யார் உங்களை எதுவும் சொன்னாங்களாம்மா? நேற்று உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டேன் இல்லைம்மா, அதுதான் அந்த அம்மாவுக்கு பிடிக்காம வேலைக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தினமும் சமைக்கணுமாம்மா, அதனால வேற ஆளை சேர்த்துட்டாங்களாமா. விடுக்கண்ணு, என்ன பண்ணுறது, நம்ம முடிஞ்ச அளவு தான் பார்க்க முடியும். என்ன பண்ணுறது, நமக்கு முடியலைல்ல. ஆனால் இதுக்கப்புறம் என்ன வேலையில் சேர்ந்து உன்னை எப்படி நான் பார்த்துக்க போறேன்னு தான் தெரில. அதை நினச்சிதாம்மா எனக்கு வருத்தமாக இருக்குது. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. ஏன் நம்மக்கிட்ட சுயதொழில் பண்ணுற அளவுக்கு தெம்பு இல்லையா? நீங்கள் பெசாட்டு ஒரு சின்ன காய்கறி கடை மாதிரி இல்லை மளிகை கடை மாதிரி கூட போடலாம்ல. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய லாபம் வருமா. நீங்கள் யார்கிட்டையுமே பேச்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுய தொழில் பண்ணால் நம்ம பெசாட்டு நிம்மதியாகவும் இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக நமக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது. சரிம்மா, நம்ம மளிகை கடை போடுவோம் நாளையிலேருந்து. என்ன ஒரு சின்ன மளிகை கடையாக போடுவோம். கண்டிப்பாக அது நல்லா வரும்னு எனக்கும் நம்பிக்கை இருக்குது. அந்த அக்கா அடுத்த நாள்ல இருந்து ஒரு சின்ன மளிகை கடையை போட ஆரம்பிச்சாங்க. அம்மா நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன பத்திரமா இருங்க. என்ன? சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன?
ஏம்மா உன் கடையில் காய்கறிலாம் என்ன விலை? கம்மியாக கொடுத்தாதான் நாங்கள் வாங்கிக்குவோம். என்ன? யாரும்மா நீ? இதுக்கு முன்னாடி உன்னோட கடையை இங்கே பார்த்ததே கிடையாதே. புதுசாக மளிகை கடை வச்சிருக்க போல. காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிறியே, எவ்வளவுன்னு சொல்லு வாங்கிக்கிறேன்.
அம்மா தக்காளி 15 ரூபாம்மா ஒரு கிலோ, வெங்காயம் ஒரு கிலோ 25 ரூபா. வாங்கிக்கிறீங்களா? வெளியில் விற்கிற காயை விட இங்கே விற்கிற காய் எல்லாமே குறைச்சிதாம்மா வாங்க போகிறேன். வெறும் 5 ரூபா குறைச்சி தான் நான் கொடுக்குறேன். வாங்கிக்கிறீங்களாம்மா? அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த காய்கறியை நிறையா வாங்கினாங்க.
அடடே, உன்னோட கடையில் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? எவ்வளோ காசு கொடுத்தாலும் உனக்கு நிலைக்கும். மற்ற கடையில் அழுகுனதை போட்டு விற்றுக்கிட்டு இருப்பானுங்க.
எல்லாருமே அந்த காய்கறியை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு பையன் வந்தான். அக்கா, நீங்கள் காய்கறியெல்லாம் விற்கிறதுக்கு பதிலா பேசாட்டு இந்த மஞ்சப்பொடியை விற்கலாம் தானே? இப்போல்லாம் மஞ்சப்பொடி செஞ்சு விற்றா நிறையா காசுக்கா. என்னப்பா சொல்கிற, மஞ்சப்பொடி விற்றா நிறையா காசா? அதில் என்னப்பா அவ்வளோ காசு வந்துட போகுது? ஆமாம், இத்தனை பொடி இருக்கிறப்ப நீ ஏன் மஞ்சப்பொடியை சொல்லிக்கிட்டு இருக்கிற? அந்த பையனுக்கு நடந்ததை எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அண்ணே அண்ணே, 10 ரூபா மஞ்சப்பொடி பாக்கெட்டு இருந்தால் எனக்கு ஒன்று கொடுங்க.
என்னது மஞ்சப்பொடி 10 ரூபாவா? மஞ்சப்பொடி 10 ரூபால இல்லைப்பா, ஒரு பாக்கெட் 50 ரூபான்னு ஆக்கியாச்சு. வேணும்னா வாங்கிட்டு போ.
என்னங்கண்ணே சொல்கிறீங்க, ஒரு பாக்கெட்டு 50 ரூபாவா? அப்படி என்ன அந்த மஞ்சள் பொடியில் இருக்குது? 10 ரூபாய்க்கு தானே விற்றுக்கிட்டு இருந்தீங்க.
உனக்கு விஷயமே தெரியாதா? இப்போல்லாம் ட்ரெண்டிங்கு கிண்டிங்கின்னு அதான் அந்த ஒரு கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சப்பொடியை தூக்கி போட்டுட்டு ஏதோ ஒரு மியூசிக்கை போட்டுட்டு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்களே. இங்கே எல்லாருமே வந்து மஞ்சப்பொடியை அந்த யூடியூபர்ஸ் தான் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால தான் அந்த மஞ்சப்பொடியோட ரேட்டை அதிகப்படுத்திட்டேன். அதிகமானாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு போய் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கூட்டி கொடுக்குறேன்.
ஓஹோ, அப்படியானே விஷயம். சரி சரி, அப்போ நானும் அந்த மஞ்சப்பொடியை வாங்கிட்டு போய் ஒரு ரீல்ஸ் செஞ்சு போட்டுறேன். இதுதான்க்கா நடந்தது. அதனால தான் உங்களை மஞ்சப்பொடி வியாபாரம் பண்ண சொல்கிறேன். ஒரு மஞ்சப்பொடி பாக்கெட்டே 50 ரூபான்னு விற்கிறாங்க. நீங்களும் அதை போட்டு விற்றா நல்ல நிலைமைக்கு வந்துடலாமே. இந்த கதையில் ஒரு சின்ன கேள்வி. காய்கறி வாங்க வந்த 3 பாட்டியில் அந்த மஞ்சள் கலர் சேலை கட்டின பாட்டி என்ன காய்களை வாங்கியிருப்பாங்கன்னு நிச்சயம் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.